அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது JOC சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐகானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
நண்பர் ஜோதி அவர்கள் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். புத்த தன்மை என்றால் என்ன? புத்த தன்மை என்பது எந்த தன்மையையும் இல்லாத ஒரு தன்மை, எந்தவித அடையாளமும் இல்லாத ஒரு தன்மை. புத்த தன்மை என்பது சுத்த தன்மை, எந்தவித களங்கமும் இல்லாத தன்மை, ஸ்படிகம் போன்ற எந்த ஒரு உள்ளடக்கமும் இல்லாமல் எது வெளியே இருக்கிறதோ அதை அப்படியே பிரதிபலிக்கும் தன்மை. புத்த தன்மை என்பது புத்தருக்கு மட்டுமே சொந்தமான தன்மை அல்ல, அவருடைய சொந்த உருவாக்கிய தன்மை அல்ல. அந்த தன்மையை அவர் உருவாக்கவில்லை, அது ஏற்கனவே இங்கே இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் காணும் பொருட்கள் அனைத்திலும் அந்த தன்மை ஊடுருவி எங்கும் நிறைந்திருக்கிறது. அது ஒரு மனிதரால் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன் ஒரு மனிதரால் அது அடையாளம் காணப்பட்டு அது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி வெளிப்படுத்தப்பட்ட ஒரு தன்மையே புத்த தன்மை. புத்தரால் வெளிப்படுத்தப்பட்டதால் அந்த தன்மை புத்த தன்மை என்று அழைக்கப்படுகிறது. உண்மையில் அது அவருடைய தன்மை அல்ல, அவருக்கும் முன்னாலே அந்த தன்மை இருந்திருக்கிறது. அவர் அதை அடையாளம் கண்டு கொண்டார், மற்றவர்களுக்கு சுட்டி காட்டினார். எனவே அவரது பெயரை நாம் நன்றியோடு அதனுடன் இணைத்துக் கொள்கிறோம். அந்த தன்மை எல்லா உயிர்களுக்குள்ளும் இருக்கிறது. தாய்மை இல்லாத உயிர்கள் எங்கும் இல்லை. தாய்மை எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் அன்பும் இருக்கிறது. எங்கெல்லாம் அன்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் புத்தத்தன்மை இருக்கிறது. எனவே புத்தத்தன்மை என்பது நீங்கள் எங்கேயோ சென்று தேட வேண்டிய அல்லது அலைந்து திரிந்து பெற வேண்டிய ஒரு தன்மை அல்ல. அது உங்களுக்குள்ளே உங்களின் அடி ஆழத்தில் மறைந்திருக்கிறது. அதை கண்டுபிடிப்பதே நமது பிறவியின் நோக்கம்.
அதை கண்டுபிடிக்கும் அனைவருமே புத்தர்களாகி விடுகிறார்கள். பிறப்பால் புத்தர் புத்தராகவில்லை. அந்த தன்மையை உணர்ந்தபோதுதான் அவர் புத்தர் என்று அழைக்கப்பட்டார். எனவே அந்த தன்மையை நீங்கள் அடையாளம் காணும்போது, உங்களால் அது அடையாளம் காணப்படும் போது நீங்களும் ஒரு புத்தராகி விடுகிறீர்கள். எனவே புத்தத்தன்மை எங்கெல்லாம் இருக்கிறதோ, அடையாளம் காணப்படுகிறதோ, அங்கெல்லாம் புத்தர்கள் உருவாகி கொண்டே இருக்கிறார்கள். எனவே புத்தரை நாம் நினைவு கூற, இப்பொழுதும் அவரை பற்றி நினைத்து பார்க்க, எண்ணி பார்க்க காரணமாக இருப்பது அவர் அந்த தன்மையை அடையாளம் கண்டதால் தான். எனவே உங்களாலும் அதை அடையாளம் காண முடியும். உங்களாலும் ஒரு புத்தராக மாற முடியும். எனவே புத்தரை விடுத்து உங்களுக்குள் இருக்கும் புத்த தன்மையை அடையாளம் காண முயற்சி செய்யுங்கள். உங்களுக்குள்ளும் அந்த புத்தர் மலர்வார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.